என்னை நேசிக்கும் அன்பு உள்ளங்களுக்கு இனிய வணக்கங்களுடன் நான் உங்கள் தினேஷ். இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம திருவள்ளூர் மாவட்டத்தில கலெக்டர் ஆஃபீஸ் பக்கத்தில ஓப்பன் பண்ணியிருக்க சாலை விழிப்புணர்வு மற்றும் அறிவியல் பூங்கா பத்தி தான் பார்க்க போறோம். இந்த பூங்கா எப்படி இருக்கு அண்ட் எங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் என்னன்னு சொல்லிட்டு ஃபேமிலியா போயிருந்தாங்க. எங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் ஃபுல்லா உங்களுக்கு ஷேர் பண்ணேன். ஸோ அதுக்கு அந்த வீடியோ பார்த்தா வாங்க தொடர்ந்து வீடியோ பார்க்கலாம். ஆக்சுவலா இந்த பூங்கா நவம்பர் மாதம் இருபத்தஞ்சாம் தேதி ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த ஓப்பனிங் டைமில் எங்களால் போக முடியல. பட் அதுக்கப்புறம் ஒரு நாள் போகலாம்னு சொல்லிட்டு ஃபேமிலியாக போகலாம்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு முன்னாடி நான் சேகரிச்ச சின்ன சின்ன விஷயங்களுக்கு பகிர்ந்துக்கிறேன். இந்த பூங்கா பார்த்தீங்கன்னா மாவட்ட நிர்வாகம் மற்றும் பொதுப்பணித்துறை இணைந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூணு கோடி ரூபாய் செலவில் இந்த பூங்கா வந்து உருவாக்கியிருக்காங்க. இந்த பூங்கா பார்த்தீங்கன்னா மாண்புமிகு அமைச்சர் திரு சாமு நாசர் அவர்கள் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அது கூட வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய திருவள்ளூர் மாவட்ட இணையர் கலெக்டர் திரு பிரதாப் சார் அவர் வந்து இந்த இந்த பூங்கா ஓப்பன் பண்ணாங்க. ரொம்ப வந்து கிராண்டாக பண்ணியிருந்தாங்க. அந்த டைமில் நிறைய ஃபோட்டோஸ்லாம் வீடியோஸ்லாம் வந்து நல்லா சேகரிக்க முடியல. பட் நம்ம போய் நேரில் போய் இந்த பூங்கா எப்படி இருக்குது, நம்மளோட ஃபீலிங்ஸ் எப்படி இருக்குது, நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் எப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட சொன்னால் தான், ஓ இங்கே ஒரு பூங்கா இருக்கா, நம்ம போகாமல் இருக்கோம்னு சொல்லிட்டு மக்கள் யாராவது தெரியாது தெரிஞ்சுப்பாங்க. ஸோ அதுக்காக அந்த பூங்கா பற்றி சொல்லலாம்னு வீடியோ பண்ணியிருந்தாங்க. இந்த பூங்கா பார்த்தீங்கன்னா சரியா திருவள்ளூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து தாண்டி நீங்கள் சென்னை சில்க்ஸ் தாண்டி வந்தீங்கன்னா பக்கத்துலேயே போங்க. கரெக்டாக கலெக்டர் ஆஃபீஸ் அங்கே லேண்ட்மார்க். வேறு எங்கே போகிற கலெக்டர் ஆஃபீஸ் பக்கா லேண்ட்மார்க். அங்கே ஒரு சிவன் கோயில் இருக்குது. சிவன் கோயில் ஓட்ட மாதிரியே இந்த ஓப்பனிங் கேட் இருக்குது. இந்த கேட்டு இந்த பூங்கா போகிறதுக்கு இந்த பூங்கா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு நடக்க நடைபாதை வந்து ரொம்ப பெரிய இருந்து இந்த பூங்கா சுற்றி வரதுக்கு கிட்டத்தட்ட எங்களுக்கு வந்து ஒரு ஒன் ஹவர் கிட்ட ஆயிடுச்சுன்னா பார்த்தீங்கன்னா, ஏன்னா வந்திருக்கு அந்தளவுக்கு சின்ன சின்ன பசங்க விளையாடுற இடம்லாம் நிறைய வச்சிருந்தாங்க. சின்ன சின்ன கேம்ஸ் அந்த நிறைய வந்து அறிவியல் சார்ந்த விஷயங்கள் வந்து சுற்றி வச்சிருந்தாங்க. மக்கும் குப்பைகள், மகா மகாத குப்பைகள் சொல்லிட்டு சின்ன சின்ன மயிலூடான விஷயங்களை சின்ன சின்ன குழந்தைங்க தெரிஞ்சுக்க அந்த விஷயங்கள்லாம் வந்து அங்கங்கே அழகாக வச்சிருந்தாங்க. நாங்கள் ஒவ்வொன்றா பொறுமையாக பார்த்துனே போனோங்க. அது பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்து சேம் டைம் வந்து இந்த மாதிரி பூங்கா திருவள்ளூர் ஃபஸ்ட் டைம் இப்படி தான் ஓப்பன் பண்ணுறாங்க. இருக்குது பூங்கா வந்து பார்த்தா பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் ஒரு பார்க் இருக்குது. அந்த பார்க் நாங்கள் போயிருக்கோம். பட் வந்து இந்த அளவுக்கு பெரிய ஸ்பேஸ்லாம் கிடையாது, ஓரளவு மீடியமான ஸ்பேஸ். பட் அந்த பூங்காவும் சூப்பராக இருக்கும். திருவள்ளூர் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் ஒரு பார்க் இருக்குது. இந்த பூங்கா ரொம்ப ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன குழந்தைங்க விளையாடுறதுக்கு நிறைய அந்த ஊஞ்சல் அந்த மாதிரி அந்த சறுக்கு மாதிரிலாம் இருந்தது. ஸோ குட்டி குட்டி பசங்க கூட நம்ம நல்லா என்ஜாய் பண்ணலாங்க. நாங்கள் வந்து எங்கள் குட்டி பொண்ணை கூட்டிட்டு ரொம்ப என்ஜாய் பண்ணோம். இந்த பார்க் பொறுத்தவரையும் குட்டி குட்டி பசங்க விளையாடுறது தாங்க நிறைய விஷயம் இருக்குது. பெரியவங்க விளையாடுறதுக்கு எதுவும் இல்லை. பெரியவங்க விளையாடுறதுக்கு ஒன்றுமே சொல்ல முடியாது. ஆனால் சின்ன சின்ன பசங்க கூட ரொம்ப ஃபன்னாக இருக்கலாங்க. என் பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபஸ்ட்டு சுற்றின சறுக்கு மரத்தில் உட்காந்தாங்க. அப்போ தம்பி ரெண்டு பேர் இருந்தாங்க. ஏ நான் யூடியூப் சேனல் வச்சிருந்தேன், ஆனால் நாங்களும் வரோம் யூடியூப் சேனல் சொல்லிட்டு டாட்டாலாம் காட்டானுங்க. ஸோ அந்த தம்பிங்களை பார்த்து முடிச்ச அப்புறம் இங்கே பக்கத்தில் சீசால விளையாட போனோம். அந்த இந்த இடத்துலையும் நிறைய டாய்ஸ், நிறைய விளையாடுற திங்ஸ்லாம் இருக்குது. அண்ட் சின்ன சின்ன குழந்தை கூட்டினதுக்கு ரொம்ப என்ஜாய் பண்ணலாங்க. அந்தளவுக்கு வந்து ஓகேவாக இருக்குது. எதுவும் குறை சொல்கிற மாதிரி இல்லை. பட் சின்ன சின்ன குறைகள் இருக்குது. நான் அடுத்தடுத்த வீடியோவில் எந்தெந்த குறைகள் எங்கே இருக்குதுன்னு சொல்கிறேன். குறைகள் இல்லாமலும் இல்லை. பட் அது காரணம் வந்து நிர்வாகமோ மற்ற யாரும் கிடையாது, பொதுமக்கள் தான் காரணம். அவங்க என்னென்ன சேஷ்டைங்க பண்ணா சொல்லி வீட்டில் கொஞ்சம் கொஞ்சம் காட்டுறாருங்க. இந்த பூங்கா ஓப்பன் பண்ண மெயின் நோக்கமே சாலை விழிப்புணர்வு மற்றும் அறிவியல் சார்ந்த விஷயங்களை பொதுமக்களிடையும் குழந்தைகளிடையும் சேர்க்கணும்னு சொல்லிட்டு நோக்கத்தை பண்ணியிருந்தாங்க. அதே சமயம் அது அதுக்கேற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா, நீங்கள் இந்த பூங்காவில் என்ட்ரன்ஸில் வந்ததையும் பார்த்தீங்கன்னா, ரோடு அண்ட் சிக்னல்ஸ் எப்படி இருக்குது, அதோட ஒர்க்கிங் எப்படி, அது என்னென்ன கலர்ஸ் மாறும்னு சொல்லிட்டு அங்கே சிக்னல்ஸ் உள்ளே வச்சு வச்சிருக்காங்க. அதை தாண்டி நீங்கள் உள்ள அந்த விளையாடுற இடம்லாம் பசங்க சின்ன சின்ன பசங்க விளையாடுற தாண்டி வந்தீங்கன்னா ஒவ்வொரு அறிவியல் சார்ந்த விஷயங்களும் அதோடைய செயல்முறைகளையும் பற்றி தெளிவான விளக்கங்கள் அண்ட் இது எப்படி நிறைய இது வந்து செயல்படும் சொல்லிட்டு சில விஷயங்கள்லாம் காட்டியிருந்தாங்க. ஸோ ஒவ்வொன்றுத்துக்கும் விளக்கங்களோட போட்டிருந்தாங்க, அதுக்கேற்ற போர்டும் போட்டிருந்தாங்க. ஸோ எல்லாத்துக்கும் கிளியரான சில பிக்சர்ஸ் கொடுத்துருந்தாங்க. சேம் டைம் சின்ன சின்ன அறிவியல் சார்ந்த விஷயங்கள் வச்ச இடத்துல சில விஷய கருவிகள் ஒர்க் ஆகலை. அது காரணம் பொதுமக்களாக நம்ம தான். சும்மா இல்லாமல் ஏதாவது பண்ணி வருது, ஏதாவது நோண்டி வருதுன்னு சொல்லிட்டு பண்ணிட்டு ஒரு சில இடத்துல சில கயிறுல இருந்து போயிருந்து இதுக்கு எப்படி சொல்கிறதுனே தெரில. ஏன்னா எல்லா சமயம் நிர்வாகம் வந்து பார்த்துக்க மாட்டாங்க. பொதுமக்களாக நம்மளுக்கும் பெரிய பங்கு இருக்குது, பெரிய பொறுப்பு இருக்குது. இந்த மாதிரி பொது விஷயங்கள் நம்ம கிட்ட கொண்டு வர சொல்ல நம்மளுக்கு முழு ரெஸ்பான்ஸ் இருக்குது. நம்ம வீட்டில் எப்படி சில விஷயங்களை பார்த்துக்கிறோமோ அதேமாதிரி பொதுமக்கள் சார்ந்த விஷயங்களும் நம்ம வந்து பத்திரமா பார்த்துக்கணும். ஆனால் அந்த ரெஸ்பான்ஸ் மக்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சினே வருது, ஏன்னே தெரில. பட் நான் என் சைடில் நான் போன வரையும் எந்த இதுவும் பண்ணல, எந்த டிஸ்டர்பன்ஸ் எல்லாம் போயிட்டு வந்தோம். நீங்கள் யாராச்சும் போகிற மாதிரி இருந்தால் கூட தயவு செஞ்சு எந்த சில விஷயங்கள் தொடக்கூடாது, சில விஷயம் பண்ணக்கூடாது, பண்ணாமல் இருங்க. ஒரு விஷயம் பண்ணுறாங்க, ஒரு விஷயம் வந்து அரசாங்கம் பண்ணுனா எந்நேரம் அரசாங்கமோ அரசாங்கம் நம்ம வந்து உட்காந்து பார்த்துனே இருக்க மாட்டாங்க. நம்ம தான் நம்ம வீட்டு பொருள் மாதிரி சில அரசாங்க பொருளையும் பாதுகாத்தா நம்ம கடமையும் கூட. ஸோ இதில் ஒரு சில விஷயங்கள் நான் சொன்ன மாதிரி அறிவியல் விளக்கங்களும் அறிவியல் காரணங்களும் கொடுத்து நிறைய எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துருந்தாங்க. அதில் ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா தெளிவாக அங்கேயே ஒரு சின்ன சின்ன போர்டு போட்டு அதை எழுதி வச்சாங்க. இது என்ன செயல்பாடு, இது என்ன செயல்முறைன்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் போட்டிருந்தாங்க. அப்புறம் இந்த பாருங்கள், இந்த உருளை பாருங்கள். இந்த உருளை வந்து பார்த்தீங்கன்னா சென்டராக வச்சு நீங்கள் தள்ளினாலும் அது மேலே தான் நிற்கும். அது வந்து டிஃப்ரெண்ட்டான உருளை. இது இதை பற்றி டீட்டெயில் கொடுத்துருந்தாங்க. நான் அதை இதில் என்னால் சரியாக கேப்சர் பண்ண முடியல. பட் இந்த வீடியோ நான் வந்து ஃபுல்லாக பண்ண சொல்ல அந்த அந்த உருளை வந்து நான் சென்டராக வச்சு அதை கீழே தள்ளலாம், கரெக்டாக மேலே வரும். அது எந்த பக்கம் கீழே போகுது, மிடில் நிற்கும். ஸோ அந்த மாதிரி வடிவமைச்சாங்க. இந்த இந்த உருளைக்கு பேர் வந்து இரட்டை முனை கொம்புன்னு போட்டிருக்காங்க. இந்த உருளை வந்து பார்த்திங்கன்னா பள்ளமான பக்கம் போகாமல் மேலே வந்து நிற்கிற மாதிரி வடிவமைச்சிட்டாங்க. நான் வந்து கீழே பிடிச்சி தள்ளுறேன் அப்படின்னா கூட மேலே போகிற மாதிரி இருந்தது. யோசிச்சு பாருங்களேன், ஒரு விஷயம் மேலே இருந்தால் கீழே தானே வரும். பட் இது வந்து கீழே இருந்தாலும் மேலே போகிற மாதிரி இந்த ஃபிசிக்ஸ் ஒர்க் பண்ணிச்சதில் பார்க்க ஆச்சரியமாக இருந்தது. எல்லாம் சின்ன சின்ன பசங்களை கொண்டு வந்து காட்டலாம் ஃபிசிக்ஸ் எப்படி வேலை செய்யணும்னு சொல்லிட்டு. ஸோ அறிவியல் சார்ந்த விஷயங்கள் ரொம்பவே வந்து சில இடத்துல வந்து கிளியராக பிக்சர் பண்ணியிருந்தாங்க. நல்லா இருந்தது, புது அனுபவமாக இருந்தது. இந்த மாதிரியான விஷயங்கள் திருவள்ளூரில் தான் ஃபஸ்ட் டைம் நாங்கள் பார்க்குறது. அண்ட் அடுத்தடுத்து நிறைய விஷயங்கள் இருந்தது. உள்ள சின்ன சின்ன பசங்க விளையாட்டுக்கு நிறைய கேம்ஸ்லாம் இருக்குதுங்க. நீங்கள் வந்து மெயினான விஷயம், இது ஃப்ரீ கவர்மெண்ட் பூங்கானால உங்களுக்கு காசை பற்றிலாம் கவலைப்படுத்தல, நீங்கள் ஜாலியாக வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது நியூட்டனின் வண்ண வட்டுன்னு சொல்லிட்டு ரவுண்ட் ஷேப்பில் ஒரு சர்க்கிள் அண்ட் கலர்ஸ், அதை சுற்றினா வந்து ஒரு மாதிரி ஃபீலிங்ஸ்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுதான் பார்க்குறீங்க நீங்கள் இப்போ அதை வந்து பாப்பாங்க சுற்றி விளையாடுனாங்க. அது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு அம்பர்லா இருந்ததுங்க. அது டிஃப்ரெண்ட்டாக நம்மள அந்த அம்பர்லா ஏரியாவில் உட்காந்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்களும் சுற்றலாம், உங்கள் தலைக்கு மேலே அந்த அம்பர்லாவும் சுற்றுற மாதிரி வடிவமைச்சாங்க. அதுவும் பார்க்கவும் நல்லா இருந்தது. குழந்தைங்களும் என்ஜாய் பண்ணாங்க. இதுக்கு நிறைய குழந்தைங்க லைன் நின்னாங்க. நான் ரொம்ப நேரம் லைன்ல இருந்ததுக்கப்புறம் அந்த குழந்தைங்களாம் போன அப்புறம் நாங்கள் போய் குழந்தைய உட்கார வச்சாங்க. ஸோ ஒவ்வொன்றும் ஒவ்வொரு எக்ஸ்பீரியன்ஸாக ஜாலியாக இருந்தது. நம்ம திருவள்ளூரில் இப்படி ஒரு பூங்கான்றது நம்மள எல்லாருக்கும் ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு வரம் மாதிரி வச்சுங்களேன். அந்த அளவுக்கு நல்லா இருந்தது பூங்கா. நான் இந்த வீடியோ ஆரம்பத்திலே சொன்னேன், குழந்தைகள் விளையாட தான் நிறைய விளையாட்டு பொருட்கள் இருக்குன்னு சொல்லிட்டு, பெரியவங்களுக்கு எதுவும் கிடையாது. ஆனால் பெரியவங்களுக்கு ஒரு ப்ளஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து நீங்கள் வாக்கிங் போனால் தாராளமாக வாக்கிங் போகலாங்க. பெரிய ஸ்பேஸு, நல்ல தாராளமான இடம். நீங்கள் ஒரு பாயிண்டில் ஆரம்பித்து ஒரு பாயிண்ட் வரதுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஹாஃப் அன் ஹவர் கிட்ட ஆகிடும். நல்ல தாராளமான இடம். திருவள்ளூர் வந்து இப்படி ஒரு ஸ்பேஸ் வந்து நமக்கெல்லாம் கிடைச்ச வர மாதிரி. ஸோ இந்த நீங்கள் இங்கே இருக்க பெரியவங்க நல்லா யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். ஈவினிங் டைமில், மார்னிங் டைமில் வாக்கிங் பண்ண யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நல்லா நீட்டாக ரொம்ப க்ளீனாக வச்சுருந்தாங்க. கவர்மெண்ட் சைடில் என்ன பண்ணுவோம் பண்ணாங்க. பொதுமக்களாகிய நம்ம குப்பைகள் போடுறது கொள்ள தவிர்க்கிறது நல்லது. இது வந்து என்னுடைய ஒரு காமன் ஜென்ரல் ஒரு அட்வைஸாக எடுத்துக்க வேணாம். அட்வைஸ் சொல்ல நீ யாரான்னு கேட்பீங்க. நம்ம கடமைன்னு வச்சுக்கலாம். எல்லா பொதுமக்கள் சார்ந்த விஷயங்களும் நம்ம வந்து கையாளுறோம்னா நம்ம கடமை. நமக்கு எப்படி கவர்மெண்ட்டுக்கு ஒரு சில ரெஸ்பான்ஸ் இருக்கோ, அதுமாதிரி நமக்கும் சில ரெஸ்பான்ஸ் இருக்குது. நம்ம பத்திரமா பார்த்துக்கணும். சின்ன சின்ன குழந்தைங்க வந்து விளையாடுறாங்க, ஜாலியாக இருக்காங்கன்னா நமக்கு வந்து சுத்தமாக பார்த்து நம்ம கடமையை நம்ம நினச்சி சில விஷயங்கள் பண்ணணும். சரி, அடுத்து ஒரு கேம் என் பொண்ணு விளையாட போகிறா, நீங்களும் பாருங்கள் இதை.
சொல்லு மகினி.
Red, black, green, blue, yellow, red, blue, yellow, black, red, green, black,
அப்புறம்
black, blue, green, blue, red, black, yellow, black, green, black, black.
Super super, போதும் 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 போதும்.
இந்த போர்டில் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா வேர்டு படிக்கக்கூடாது.
ஏ
அந்த வேர்டு என்ன கலரில் இருக்கோ அந்த கலரை படிக்கணும். நான் வந்து ஃபஸ்ட் அட்டம் ட்ரை பண்ண மாட்டிக்கினேன் ஒய்ஃப் கிட்ட அந்த வீடியோ எடுக்க நான் சொல்லிட்டேன். அப்புறம் என் ஒய்ஃபும் ஒரு நல்லா படிச்சு முடிச்சாங்க. பட் இப்போ என் பொண்ணு கொஞ்சம் பெட்டராக படிச்சாங்க. எல்லாரும் காட்டிலும் கரெக்டாக அந்த கலர்ஸ் கரெக்டாக படிச்சா. நீங்கள் வந்து அந்த அந்த எழுத்துக்கள் படிக்கக்கூடாது, அந்த கலர் என்ன கலர் சொல்லி கரெக்டாக படிக்கணும். இப்போ என் பொண்ணு பர்ஃபெக்டாக படிச்சிட்டா. இந்த ஸ்கேட்டிங் விளையாடலாம் பெரிய கியூ இருந்ததுங்க. நாங்கள் ஒரு ரவுண்ட் போயிட்டு வந்து போயிட்டு இருந்தோம். அப்போ தான் ஃப்ரீ ஆச்சு. அது வரையும் செம கியூ, நிறைய பசங்க இருந்தாங்க. ஸோ அதனால் வெயிட் பண்ணி போனோம். பசங்களாம் எங்கள் குழந்தைங்க ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. அந்த வீடியோஸை பண்ணி பார்த்துட்டு இருக்கீங்க.
நான் சின்ன பிள்ளையா சொல்ல டயர் வண்டிலாம் ஓட்டிருக்கேன். பட் என்னோட பொண்ணு காலங்கள்ல அதெல்லாம் இல்லன்னு ரொம்ப வருத்தப்பட்டேன். பட் அந்த கவலை தீர்ந்து போச்சு இந்த இந்த பார்க் வந்துமே. அங்க சின்ன சின்ன பசங்க டயர் வச்சு விளையாடுனாங்க. அங்க ஒரு டயர கேட்டு அவங்ககிட்ட இருந்து சுட்டு, நாங்க கொஞ்சம் விளையாட்டு டயர பத்திரமா ஓரம் வச்சுட்டோம். ஸோ ரொம்ப ஜாலியான எக்ஸ்பீரியன்ஸ், ரொம்ப நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இந்த பார்க் போனது. அ திருவள்ளூர்ல இப்படி ஒரு பார்க் வந்து ரொம்ப நம்மளுக்கு வந்து பெரிய பிளெஸ்ஸிங் மாரி. ஸோ நம்ம தான் வந்து பத்திரமா பார்த்துக்கணும். அந்த பார்க்க கிளீனா வச்சுக்கணும். அண்ட் நான், என் மனைவி, என் குழந்தைங்கள் அ லாஸ்ட்டா ஒரு ஒரு ஹாய், ஒரு பாய் சொல்றதுக்காக இந்த இந்த ஒரு கிளிப்பு. இவங்க தான் என்னோட வாழ்க்கை துணைவியார். என்னுடைய மனைவி இவங்க தான். அ நல்லபடியா அந்த இந்த பார்க்கோட ஜேர்னி நல்லபடியா முடிஞ்சுது. So and thank you so much for வாட்சிங் this video. நீங்க இந்த வீடியோ பார்த்தா ரொம்ப நன்றி. அண்ட் இப்போ தான் நீங்க சேனல் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம லைக் பண்ணி விடுங்க. மறக்காம பெல் ஐகான் கிளிக் பண்ணி விடுங்க. இதே போல நிறைய வீடியோஸ், நிறைய விஷயங்கள் திருவள்ளூர் பத்தி சொல்ல காத்திருக்குங்க. தொடர்ந்து என்னோட சேனல பாருங்க. And thank you so much for வாட்சிங் this video. Bye. Take care.